இவங்க ஒன்று, அப்புறம் அப்பல ஒரு ஆள் வந்துட்டு போனாங்கல்ல. இந்த எட்டயபுரம் சந்தைலாம் காம்பு வந்துருமா?
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன எவ்வளோக்கு வாங்கினீங்க?
அவங்க 16.
28 ரூபா சொன்னாங்க, 26 ரூபா முடிச்சிருக்கிறோம்.
ரெண்டு கிடா.
ஆமாம், ரெண்டு கிடா.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆமாம்,
இன்னும் போடலை. பன்னெண்டு பக்ரீத்
வளர்க்கவா?
வளர்க்குறதுக்கு தான். ஆமாம்,
பன்னெண்டு போடலை.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
உங்களுக்கு வள்ளியூர் பக்கம் ஆச்சூர்.
ஆ, ரேட்டு இன்னைக்கு பரவாயில்லையா?
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, மீடியமாக இருக்குது.
ஆ,
ஆமாம்
மீடியமாக இருக்குது.
ஆமாம்
வியாபாரம் நிறைய நடக்கா?
ஆமாம், வியாபாரம் நிறைய இருக்குது.
ஆ, உங்களுக்கு இது லாபமா?
ஆமாம், லாபம் தான். நாங்கள் வளர்க்க தான் பிடிச்சிட்டு போகிறோம்.
வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு
ம்.
ஆமாம்
பிடிச்சாச்சு, ஆசைப்பட்டாச்சு.
ஆமாம்.
என்ன இந்த குட்டி எவ்வளோண்ணா?
குட்டி 6 ரூபாய்க்கு கேட்காப்புல.
6000 ரூபா சொல்கிறாங்களா ஒரு குட்டி?
ஜோடி
ஜோடி ஜோடி 6000.
ஹலோ,
எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
3 மாதம்.
3 மாதம் குட்டி. எட்டயபுரம் குட்டியா?
நாட்டு
ஆ, நாட்டுக்குட்டி. ஜோடி 6000. ஆ ஆ சரி. என்ன செங்குடாயா?
செங்கடா 20 ரூபா.
எவ்வளோக்கு வாங்கினியா? 20,000.
ஆமா, கையில என்ன பல்லு 4 பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, எவ்வளோண்ணா?
20,000 ரூபா கோயிலுக்கு வயிறு.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
இதில் 15 கிலோ வரும்.
ஆ, ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு கூட தான் இப்பொழுது.
ஆ, இன்னைக்கு ரேட்டு கூட.
ஆமாம்,
என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு வாங்கியிருக்கு இந்த பளித்தம்மன் கோயில் கொடை.
எங்கே?
பளித்தம்மன் கோயில்
ஆ, என்னைக்கு கூட?
வார வெள்ளிக்கிழமை.
ஆ, பெரிய கூடையா?
ஆமாம்
ஆ, நீங்கள் உங்கள் சார்பாக ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ.
நான் போன வாரம் சௌரியமா கிடைச்சது தந்தேன். எனக்கு ரொம்ப ஆசைப்படல.
நினைச்ச போறேன்.
வியாபாரம் உங்களுக்கு நான் கொடுக்கணும் விருப்பப்படுறேன்.
அது கூட வேண்டாம், இதை மட்டும் சொல்லு போட்டோம்.
நீங்க நியாயமா கேளுங்க, தாரேன்.
என்ன
மடு கட்டுங்களா?
வேண்டாம், ஓடி விட்டா இருக்கலாம்.
வாங்கல பெரிய நீங்க நான் சொல்றதுக்கு நீங்க 3500 வித்தியாசம் இருக்கு. வருஷம் வருஷம் வாங்க.
வேலை கிடக்கா? சரி
நான் உங்களை அழுத்தல பெரியனே, இன்னைக்கு ஒரு நாள்
18 ரூபாய்க்கு அந்த அண்ணன் சொல்லிட்டாருல. போட்டு இருந்தா 18 ரூபா விடு, போட்டு விடு.
18 ரூபாய்க்கு நான் வாங்கலாம்.
நாளைக்கு அடுத்த வாரம் பார்ப்போம், அடுத்த வாரம் பார்ப்போம், விடு.
அழுத்த வேண்டாம். அது 500 ரூபா போகுது. நான் உங்கள்கிட்ட அப்படி என்னைக்கு சொல்லவே மாட்டேன். நான் சரி பிடிங்க, 500 ரூபா பண்ணி
அவர் சொல்லிட்டாரு போதுமான. இந்த முறை ஒண்ணும் செய்ய முடியாது, அதிகம்.
19 ரூபாய் மட்டும் கொண்டு போங்க, 19 ரூபாய் மட்டும் கொண்டு போங்க, யோசனை பண்ணிக்குவாங்க.
சரி வாரம் ஒரு நிமிஷம் கழிச்சு வாரம்.
19 ரூபாய் மட்டும் கொண்டு அழுத்த வேண்டாம். நான் நீ வாங்க.
நாங்களும் தொலைக்கணும்.
இல்லை இல்லை, ஒருத்தர் கேளுங்க.
என்னன்னாச்சு? நல்லா இருக்கீங்களா?
ஆடு ஆடு ரெண்டு, ஆடு ரெண்டு குட்டி.
அவர் லட்ச ரூபா சொல்லுதாரு.
உங்கள்கிட்ட நான் அப்படி பேச மாட்டேன். நான் நேரடியாக வாங்கி உங்கள்கிட்ட நான் கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட போய் சொல்லுவேன்.
500 ரூபாய் பார்க்கலாம், அடுத்தது பார்க்கலாம்.
ஆஹா, இல்லை இல்லை, நானும் தம்பிக்கு தொட்டம் கொடுங்க.
போட்டு விடு விடுன்னு 18 ரூபா தந்துட்டேன் போ.
இல்லை வேண்டாம், பெரிய அழுத்த வேண்டாம்.
18 18
ஐயோ, உங்கள்கிட்ட சொல்லுது உங்கள்கிட்ட உண்மையை சொல்லி பழகு.
அதனாலதான் உனக்கு சரி. அப்போ சந்தோஷமா சந்தோஷமா.
19 போட்டு கொண்டு போக சொல்றேன். இல்லை அது சொல்லலண்ணே.
சரி இருக்கட்டும்.
இன்னும் விற்கணும் 10 குட்டி கிடக்கு, இதெல்லாம் விற்கணும்.
ஒரு மாசம் கழிச்சு வருவோம்.
வாங்க, கிடையாது.
பக்கத்துல ஓடி போயிரு வேண்டாம்,
ஓடனா எனக்கு காசு தரணும். போன போது உங்கள்கிட்ட இருக்குல்ல.
அதெல்லாம் தேவையில்லை.
ஆறு லோக்கல்
18 கேட்டாச்சு, நம்மகிட்ட அவ்வளவுதான் பணம் இருக்கு.
சரிண்ணே.
19 நிக்காரு.
இல்லை இல்லை, அப்படி நிற்கல. நான் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லுவேன். ஆடு மாதிரி ரெண்டு ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி.
அண்ணா எவ்வளோ கேட்டாங்க?
5 உருப்படியா 18,500 கேட்க.
5 உருப்படி, 2 ஆடு 3 குட்டி.
ஆமா, 2 கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி, 2 ஆடு.
ஆ ஆ
ஒன்றுக்கு 6 பல்லு, ஒன்றுக்கு 2 பல்லு.
எவ்வளோ கேட்டாங்க?
21 ரூபா சொல்கிறேன். 17 ரூபா கேட்டு 18,500 நிற்காங்க.
ஆ கூட ஒரு 500 ரூபா இருந்தால் கொடுப்பீங்களா?
முதலே 19 ரூபா.
சரி.
அவங்களுக்கு என்றைக்குமே வாங்கணுன்னே பார்த்தாங்கன்னா அப்படியே 200 ரூபா லாபம் வச்சு கொடுத்துருவேன். இன்னைக்கு அவங்க இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஜௌரியமாக இருக்குது. இன்னைக்கு ஏறி வாங்கிட்டீங்க.
அண்ணா அந்த குட்டி வந்து எல்லாம் கிடா குட்டியா?
பொம்மரி 4 கடா மாதிரியே 5 பொம்மரி கிடக்கு.
ஆ ஆ அது என்ன குட்டிண்ணா? கருப்பு குட்டி.
அது நாட்டாட்டு குட்டியே தான்.
ஆ எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
அப்படியே 9 மாதிரினா 11,000 கொடுத்துடலாம். 9 குட்டி 11,000 கொடுத்துடலாம்.
9 9 மாதிரி 11,000. செல் நம்பர் சொல்லுங்க.
82 48 38 78 26.
ரெண்டு கிடா எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இது ரெண்டே 38 ரூபா சொன்னேன்.
38,000. பல்லு?
ரெண்டு பல்லு
ரெண்டு பல்லு. வளர்ப்புக்குள்ள குட்டியா?
வளர்ப்பு கை வளர்ப்பு.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 30 ரூபாய்க்கு கேட்காங்க.
ம் எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
34 ரூபா.
அண்ணா கிடா எவ்வளோ சொல்றிய?
ஜோடி 34 ரூபா சொன்னாச்சு.
ஜோடி 34,000. பல்லு? பல்லு
பல்லாம் போடல, எல்லாம் சேலம் கருப்பு.
சேலம் கருப்பாடு. அங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
அங்க போய் வேண்டது கோயிலிருந்து விற்க வந்து ஒன்றும் விற்பனை இல்லை.
ஓ, கோயிலுக்கு கூட இன்னும் ஆரம்பிக்கலையா?
இந்த ரெண்டாவது வெள்ளி அது கூட இருக்குல்ல. ஆமா, பேசிட்டு இருக்கேன்.
எவ்வளோண்ணா கொடுப்பிய?
ஸோ லாஸ்ட் 32 ரூபா கொடுக்கலாம். 32.
32,000. செல் நம்பர் சொல்லுங்க.
82 48 79 08 00.
வள்ளியூராண்ணா?
சொந்த ஊர் சாத்தான்குளம்.
சாத்தான்குளம். ஒரு கிடா 16,000 உழுது.
கோயிலுக்கு எல்லாம் சுத்த கருப்பு.
ஆ.
என் நம்பர் உங்ககிட்ட இருக்கு, அனுப்பி விட்ருங்க. லிங்க் அனுப்பி விட்ருங்க.
அண்ணா கருத்த கிடாய் எவ்வளோண்ணா?
21 ரூபா சொல்லுதேன்.
21,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 17 ரூபாய்க்கு கேட்காங்க.
17,000. பல்லு
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ரேட்டு 91 கிலோ இருக்கும், 20 கிலோ இருக்கும்.
ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ஆ, வியாபாரம் பரவாயில்ல, சுமாராக இருக்கு.
நல்லா வியாபாரம் எப்படி இருக்கு?
அப்படி இருக்கு.
எத்தனை கொண்டு வந்தியா?
20 கொண்டு வந்தேன், 10 வித்துருக்கு.
10 இருக்கு. நல்ல ரேட்டு போச்சா?
தாராளமாக இருக்கு.
பரவாயில்ல.
வணக்கம். பொங்கல் முடிஞ்சிருக்கு இல்லையா, தை பொங்கல். அதனால இந்த வாரம் இது முத வாரம். Melapalayam த்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஏகப்பட்ட கூட்டம், எதிர்பாராத கூட்டம். ஆடு மாடு வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டதனால் ஏகப்பட்ட இழப்பு மக்களுக்கு ஏற்பட்டது. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெல்லையில் ஏகப்பட்ட விலைவாசி. ஆமாம், சாதாரண ஒரு கிடாமரியே பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் குறைந்து கிடையாது. அதுலேயும் கருத்த கிடாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 22 ஆடு கொண்டு வந்தாப்புல நம்ம நண்பர் தான். அவர் ஒரு 12 கொடுத்துருக்காப்புல, இன்னொரு 10 வச்சிருக்காப்புல. ஆமாம், நல்லா போய்கிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் கண்டிப்பாக. நன்றி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
தூத்துக்குடி மாவட்டம் மீரான்குளம்.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை வந்து கடந்த வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த டிசம்பர் 16 to 20 பார்த்தீங்கன்னா நெல்லையும் சரி, தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி, அதில் நெல்லையிலையும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டதுனால இந்த ஆடு வரத்துகள் கொஞ்சம் குறையப்பட்டது. அதனால தான் இந்த விலைவாசி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுபோக மழை தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிட்டு இல்லையா, அதனால கொஞ்சம் விலைவாசிகள் இருக்க தான் செய்யுது. நல்ல ரேட்டு இருக்கு.
சரி. இந்த கிடா என்ன இந்த என்ன?
பெரிய இடையா 17 ரூபா சொன்னோம்.
17,000.
13 ரூபாய் கேட்காங்க.
என்ன கிடாண்ணா அது?
அது சும்மா நாட்டு கிடா தான்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு 15 கிலோ இருக்கும்.
15 கிலோ. பல்லு
பல்லு 2 பல்லு.
13 கேள்வி இருக்கா?
13 கேள்வி இருக்கு. 17 ரூபா சொன்னோம்.
கூட ஒரு 500 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
நம்ம 500 ரூபா கொடுத்தோம்.
முடிஞ்சது 20,500 வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமா, வாங்கிட்டு போறாங்க, கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க.
எத்தனை பல்லுண்ணா?
சுடரமட சாமி. ஆ, பல் 4.
பல்லு ரேட்டு பரவாயில்லையா?
ஆமா, ஏதாவது சௌகரியமா அன்னைக்கு விலைக்கு. பிள்ளைப்போர் பழனத்துக்காய், பழனத்துக்காய். ஆமா. ஓ, ஊதா கயிறு. ஆ, அதான்.
இது வாங்கியிருக்கீங்களா? எனக்கு ரெண்டு கிடா.
ரெண்டு வாங்கியிருக்கோம். ஆமாம்,
எவ்வளோண்ணா?
இது 11, அது 10,500.
10,500. ரேட்டு பரவாயில்லையா?
ரேட் ரொம்ப சௌரியம்ண்ணே.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
இது கோயில் கொடைக்கு.
ஆ, எந்த ஊர் கூடண்ணா?
நாங்குநேரி பக்கம் பட்டப்பிள்ளை புதூர்.
ஆ, என்னைக்கு கூட?
கடைசி வெள்ளி கொடை. ஆமாம்
இது நல்ல நாட்டு கிடா.
ஆமாம், நல்ல நாட்டுக்கடை, நல்ல நாட்டு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு இது ஒரு 12 இந்த மாதிரி சேரும். இது ஒரு 10 11 சேரும்.
நல்ல கிடா, கோயிலுக்குள்ள கிடா.
ஆமாம், நல்ல தரமான கடை. ஆமாம், கோயிலுக்கு கருத்த கடை, சுத்த கருத்த கடை. அது போட்டு அது போட்டு அது போட்டு
இது என்ன குட்டிண்ணா?
இது பொம்மரி 3 பொட்டை குட்டி
ஆ ஆ
17 சொன்னேன்.
ஆ, 3 பொம்மரி 17,000.
17,000.
எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
இது இது 4 8 மாதம் குட்டியாக இருக்கும்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
எது கேட்க 12 ரூபாய் கேட்காங்க.
ஆ,
12 ரூபாய்.
நிற்கிது. எத்தனை கொண்டு வந்தியா?
3 தான் கொடுங்க. நான் 5 5.
சரி,
இல்லையா? அதனால ராமர் கட்டுப்படாப்ல. எவ்வளவு எவ்வளவு?
மொத்தத்துல 200 கம்மி.
அதெல்லாம் இல்லப்பா.
ஒழிஞ்சுப்பா.
உன் சொன்ன 200 பாக்காத, நீ 200 பாக்காத. 500 ரூபா புடி. 500 ரூபா விடுறா, போடா, காசு வாங்கிட்டு போடா. 500 ரூபா காசு வாங்கிட்டு போடா. சொன்ன வியாபாரம் தீரணுமியா, நம்ப மாட்டேன்ற.
ரெண்டுல
ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
ரெண்டு கடை 21,000.
21,000.
ஆமா.
பல்லு பல்லு?
ரெண்டு பல்லு.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா? எதுக்கு?
கறி கடைக்கு.
ஆமாம், அவள் கிடைக்கா?
ஏன் கடைக்கு?
உங்கள் இடங்கண்ணா?
எங்க கடை உடம்புல இருக்கு.
சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா அன்னைக்கு?
ரேட்டு பரவாயில்ல, யாரும் சும்மாலாம் தர மாட்டாங்க. Normal rate, normal rate.
ஆ ஆ.
இது என்ன குட்டி?
இது குறும்ப.
குறும்ப குட்டி.
ஆமாம்
பெங்களூர்லேருந்து கொண்டு வந்திடலாம்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, ஆந்திரா.
ஆந்திரா. ஜோடி எவ்வளோண்ணா?
14 ரூபா சொல்லு.
14,000.
ஆமாம்.
எத்தனை மாதம் குட்டிங்க?
இது 4 மாதம்.
4 மாதம் குட்டி. புல்லெல்லாம் சாப்பிடும்.
சாப்பிடு.
எவ்வளோ கேள்வி இருக்குது?
கேள்வி 12 ரூபாய் கம்மி.
12,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
13 ரூபா வரும்.
ஜோடி 13,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
90 25 39 05 52.
இந்த மாதிரி குட்டி மொத்தமாக வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கி.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். எவ்வளோ ஓட்டினாலும் இருக்கு.
ஆ.
நான் வியாபாரி, அதை கேட்டியா? நானே வியாபாரி. என்ன அப்படிதானே?
எவ்வளோ கேட்டீங்கன்னா?
நான் 18 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
எவ்வளோ சொல்லுகாரு?
அவங்க 23.
ஆ, பேசி முடிங்க, பேசி முடிங்க.
தீர நான் என்ன செய்ய? விலைவாசி அப்படி இருக்கு, விலைவாசி அப்படி இருக்குல்ல, என்ன செய்ய முடியும்? எல்லா இடத்துலையும் சந்தை தான்.
1200 கல்லாம நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அல்ல 1000 ரூபா தாண்டுது கிலோ, எப்படி விற்க முடியும் பாருங்க.
நானே 1200 கல்லாம வாங்கிட்டு வரேன். நான் இங்கே வருது.
இருக்கட்டும், நானும் விற்கிறேன். அதுக்கு மேல 100 ரூபா கிடைச்சா வித்துட்டு போயிடுவேன்.
ஒரு 200 மட்டும் ஒரு 200.
இதை பிடிங்க, இதை பிடிங்க. சொல்லுங்கண்ணே.
என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
6100 ரூபா.
ம். பல்லு?
பல்லு 2 பல்லு.
ஆ, வளர்ப்புக்கா?
நம்ம வியாபாரத்துக்கு தான் விற்கிறோம் உடனே.
ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு ஒரு 500 ரூபா கூட.
அப்படியா?
5.5க்கு வாங்கணும், 600 ஆயிட்டு.
ம்
சந்தனைக்கு கொஞ்சம் கிராக்கி.
ம். அது கிடாவாண்ணா?
இல்லை, 3 வெள்ளாடு தானே.
வெள்ளாடு
ஒரு ஆடு 9000 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கியா?
ஆமாம், 9000 வாங்கியிருக்கேன்.
9,000.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு?
பல்லு பல் சேர்ந்த ஆடு தான்.
ஆ.
ஆமாம். ஆடு எப்படி சார்?
வளர்க்கவா? வளர்க்கவா?
வளர்க்க வியாபாரத்துக்கு எல்லாத்துக்கும் சார், கடைக்கு எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
ஆ ஆ. ஒரு ஆடு 9,000.
ஆமாம், 9 ரூபா. ஒரு 200 ரூபா கூட கொடுத்தாலும் அப்படியே குடிச்சிரும்.
ஆ. நீ வாங்கினதே கூட மாதிரி தெரியுது என்ன?
ஆமாம், 500 1000. கொஞ்சம் கூட தான் அண்ணாச்சி. இன்னைக்கு சந்தை கொஞ்சம் கிராக்கி.
ஆ, சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
81 48 64 62 60.
இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போதும் இருக்கும் அண்ணாச்சி. 50 ஆடு 60 ஆடு இருக்கும்.
ஆ, எந்த ஊருண்ணா?
எங்களுக்கு ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர் புதுப்பட்டி.
ஆ, எப்போ வேணாலும் ஆடு வாங்கிடலாம்.
ஆமாம், ஆடு இருக்குது. நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணால் போதும்.
நாட்டு ஆடு.
ஆமாம், வேலையாடு நாட்டாடு எல்லா ஆடும் இருக்குது.
ஆ, பண்ண ஆடு உங்ககிட்ட கிடையாது.
பண்ணாடு கிடையாது, பண்ணாடு கிடையாது. ஒன்லி இந்த நாட்டாடு இயற்கை ஆடு தான். நாங்கள் பண்ணையாடு ஊசி முறையில் எதுவுமே கிடையாது.
ஆ ஆ, சரி சரி.
ஃபுல்லும் இயற்கை ஆடு தான்.
ஒரு 11க்கு மேலே ஏன்னா வேண்டாங்க. பாருங்க, கொண்டு போனேன். 11 நீ கேட்க கொடுக்க முடியாதுண்ணே.
எவ்வளோ கேட்காருண்ணா?
11 11 அதில் தான் கேட்காரு.
ஆ, பல்லு எத்துனா?
பல்லில் 4 பல்லு தான்ண்ணே. இளம் ஆடு தான்.
ஆ, செனாடு.
சேனை. ஆமாம், சேனை நல்ல ஆடு. நல்லா கரியணன்னு இருக்கு பாருங்க. நல்லா வழக்கையும் நல்ல ஆடு.
ஆ சரி, கட்டை நட்டே பேசி முடிங்க.
சொல்லுதான் கேட்க மாட்டேங்காரு. 12 தான் தெரியானே. அது தீர மாட்டாங்கண்ணே. இது வாங்க மாதிரி தெரியல. நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்தோம். வேடிக்கை பார்க்க வந்தோம்.
இந்த கிடா எவ்வளவு?
17,500.
17,500. எத்தனை பல்லு கிடாண்ணா? பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
நாட்டு கிடா.
எப்படி?
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
80 கிலோ.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
16,500.
ஆ, அவ்வளோ கேள்வி இருக்கு. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா? விலை எவ்வளோ வந்தால்
16. 16.
16 வந்தால் கொடுத்துருவியா?
ஆமாம்.
ஒரு செல் நம்பர் சொல்லுங்க. Cell number
95 85 23 23 40.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாப்பாங்குளம்.
பாப்பாங்களா? இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
இந்த ஆடு எவ்வளோ சொல்றீங்க?
14 ரூபா சொல்லுதான். 14 ரூபா சொல்லுதான், அவங்க 9 ரூபாய்க்கு கேட்காங்க.
ரெண்டு ஆடா? பல்லு எத்துனா? 2 பல்லு. வீட்டில் வளர்த்த ஆடு. 9,000 ரூபாய்க்கு தான் 2 ஆடு கேட்காங்க. கூட எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நாங்க ஒரு 11 ரூபா வரைக்கும் எதிர்பார்க்கோம்.
11,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
90 250 550 48.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? பொன்னாக்குடி. இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வீட்டில் வளர்ப்பு ஆடு.
ரேட்டு அநியாயம் சார். என்னையும் எடுங்க போல. சந்தையில ரேட்டு ரொம்ப அநியாயம். 11,500 ரூபா கேட்டா.
கிடா 11,500க்கு வாங்கியிருக்கிய.
ஆமா, வாங்கியிருக்கேன்.
என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷன் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயில் கூட, கோயில் கூடல பாளையங்கோட்டை நம்ம
ஆ, கோயில் கூட கொடையா? எங்கண்ணா?
மணிக்குண்டு இருக்குல்ல, மணிக்குண்டில் வந்து ஒரு கோயில் இருக்கு, எங்கள் கோயில். அதுக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுறோம், அதனால வாங்கிட்டு போகிறோம்.
ம். நல்லா கருத்த கிடாயாக பார்த்து வாங்கிட்டு போறியா?
ஆமாம், கருத்த கிடாய் பார்த்து வாங்கிட்டு போகிறோம். ரேட்டு அதிகம்.
ஆ, 11,500க்கு வாங்கியிருக்கியா?
ஆமாய்யா.
எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது வந்து ஒரு 12 கிலோ இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆமாம்,
ஆ.
12 கிலோ இருக்கும். ரேட்டு அதிகம்.
ம்.
என்ன செய்ய, கோயிலுக்கு வாங்கி தானே ஆகணும். ரேட்டு அதிகம். சரி ஐயா, போயிட்டு வரட்டுமா? வரேன் ஐயா.
Joy TV, Joy TV. அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
அண்ணாச்சி 18 19,800.
19,800.
ஆமாம், இது ஒரு 25 கிலோ இருக்கும்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்? 25 கிலோ.
ஆமாம், பல்லு ஒரு பல்லு போட்டிருக்கு.
பல்லு? ஆ.
ஆமாம், விசேஷம் நேற்று பால் காய்ச்சி வீடு, இன்னைக்கு மட்டன் சாப்பிடுவோம்.
என்ன விசேஷம்? ஆ, விருந்து.
ஆமாம், விருந்து.
எந்த ஊர்ண்ணா?
எங்களுக்கு கூலம்
ஆ, கறி கறி நல்லா செழிப்பாக சாப்பிட்லாம்.
செழிப்பாக சாப்பிடலாம்.
ஆ சரி.
எந்த டிவினே இது?
ஆ சரி.
செழிப்பாக சாப்பிடலாம்.
ஆ, ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் அதிகம்தான், அதிகம்தான்.
ஆ, தை ஆரம்பித்ததுனால கூட கொஞ்சம் கோயில் கூட ஆரம்பிச்சிருக்கு, அதனால் கொஞ்சம் கூடி இருக்குண்ணா.
ஆமாம் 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 ஆமாம். கூடியது கூடியது.
சரிண்ணா.
ஆ சரி.